Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகிறதுன்னு பார்க்கலாம். மக வந்து ரொம்பவே உடஞ்சி போயிருக்காங்க. சூர்யா வந்து நேராக கோடீஸ்வரி கிட்ட போயிட்டு, அத்தை இங்கே பாருங்க, நான் சொல்கிறத கேளுங்க, நான் பேசுகிறத கேளுங்கன்றாங்க. இதுக்கு மேலே இன்னும் என்ன நம்பிக்கை துரோகத்தை செய்யறதுக்காக நீ காத்துட்டு இருக்க, எதுக்காக நீ சொல்கிறத கேட்கணும், என்னால் நீ சொல்கிறத கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கே கோடீஸ்வரி வந்து சொல்கிறாங்க. எதுக்காக என் பொண்ணோட வாழ்க்கையை வந்து இப்படி அழிச்ச சொல்லு, எதுக்காக அழிச்சிங்க மாப்பிள்ளைன்னு நல்லா சொல்லி கேட்குறாங்க. அத்தை இல்லை, நானே இது எதிர்பார்க்கல, அவளுடைய கல்யாணத்தை எப்படி எல்லாமோ பிளான் போட்டு நிறுத்திட்டு கடைசியில் உங்கள் தம்பியை தாலி கட்ட வச்சுட்ட, இதுதானே நீ போட்ட பிளான்னு சொல்லிட்டுலாம் கேட்குறாங்க. இல்லை அத்தை, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, நான் அப்படியெல்லாம் எந்த பிளானும் போடலை, விஜய் ஏன் இப்படி பண்ணான்றது எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டுலாம் பேசுகிறாங்க. அடடடா சூர்யா நடிக்காதடா, உன்னை பற்றி தெரியாதான்னு சொல்லிட்டு உடனே சித்ரா தேவி வந்து அல்ட்ராசிட்டி பண்ணுறாங்க. இதை சூர்யாவை நீங்கள் எல்லாருமே நல்லவன் நம்பிட்டு இருக்கீங்க, சூர்யா என்ன வேலை பண்ணியிருக்கான்னு தெரியுமா? அங்கே கோர்ட்டில் அனாமிகா வந்து இந்த டைவர்ஸ் கேஸை வந்து வாபஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு நோட்டீஸ் போட்டிருந்தா அதுக்கு எல்லாமே நோட்டீஸும் இங்கே வந்திருக்கு. ஆனால் இந்த விஷயத்த குடும்பத்துக்கிட்ட இருந்து மறைச்சு அந்த லெட்டரை வாங்கினதே சூர்யா தான். இங்கே பாருங்க கையெழுத்தும் போட்டிருக்கான். இப்போ பிரபாவுக்கு இப்படி ஒரு நிலைமை இருக்குன்னா அதுக்கு காரணமும் சூர்யா தான் சொல்லிட்டு சித்ரா தேவி சொல்றாங்க. ஐயா இல்லை இல்லை இது எல்லாம் எனக்கு தெரியாது, இது எல்லாம் நான் பண்ணலைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப கூட யாரும் நம்பாம பயங்கர கோபமா சூர்யாவை கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.